அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சத்தான வாழைப்பூ அடை செய்யலாங்க. வாழைப்பூ அடை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் இட்லி புழுங்கல் அரிசி எடுத்துகிட்ருக்கேங்க. இது இரநூறு கிராம் அளவு இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இதோடு கூட தண்ணி விட்டு இது நல்லா அலசிட்டு ரெண்டு தடவை அலசியாச்சுங்க. இப்போது தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் இதை ஊற விட்டுறலாம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா மூணு சேர்த்துக்கோங்க. நான் அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு அரை கப்பை போல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் நிறைய சேர்க்கும் போது வாழைப்பூ அடை சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச விழுதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க. இப்போது இது கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசி துவரம் பருப்பையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். மீதி இருக்கிற அரிசியையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க, ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க.
எல்லா மாவும் அரைச்சாச்சுங்க. கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை கலக்கி வச்சிடலாம். அரைச்ச மாவில் அரிஞ்சு வச்ச வாழைப்பூ சேர்த்துக்கோங்க. அரிஞ்சு வச்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வாழைப்பூவில் நிறைய இரும்பு சத்து இருக்கிறதுனால நம்ம அரியும் போதே காற்று பட்டு உடனே கருப்பாயிடுங்க. கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுட வேண்டாங்க. நம்ம அடை தோசை பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் புளிக்க தேவையில்லைங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் போல் இதை ரெஸ்ட்டு விட்டால் போதும். ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம அடை வாக்கலாம். ரெண்டு மணி நேரம் மாவு ரெஸ்ட்டு விட்டாச்சுங்க. இப்போ நம்ம அடை செய்யலாம். தோசைக்கல் சூடு ஏறிடுச்சுங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து அடை வாக்கலாம். வாழைப்பூவில் நிறைய விட்டமின் பி, இரும்பு சத்து நிறைஞ்சி இருக்குங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. கர்ப்பப்பைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வாழைப்பூ அரிஞ்சு லேசான சுடு தண்ணியில் கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து அதில் சேர்த்துட்டு நான் இதில் சேர்த்தேங்க. அடை திருப்பி போட்டாச்சுங்க. திருப்பி போட்டு லேசாக எண்ணெய் விட்டுருக்கோம். மொறு மொறுன்னு ரெடி ஆகிட்டு வருதுங்க நம்ம வாழைப்பூ அடை. சுவையான சத்தான வாழைப்பூ அடை தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a